ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்க.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ தமிழ் புத்தாண்டு அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு விபரீத ராஜயோகம் உறுதி. பொதுவாகவே இந்த தமிழ் புத்தாண்டு விருச்சக ராசிக்காரர்களுக்கு அதி அற்புதமான யோகமாக நிச்சயமாக இருக்கும். அதில் அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கூடுதல் சிறப்பு உண்டு. அதே மாதிரி இந்த நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விசாகம், அனுஷம், கேட்டை மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே வந்து இந்த சிறப்பான காலகட்டம் தான் இது. எனினும் கூட இதில் அனுஷம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த அளவுக்கு கூடுதல் முன்னேற்றம் இருக்கும். அவர்களுடைய முயற்சிகளில் கடந்த காலகட்டங்களை காட்டிலும் இனி வரக்கூடிய காலகட்டம் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். பொருளாதார ரீதியில் நல்ல முன்னேற்றம் அடைவார்கள். குடும்பம் ஒற்றுமை, குடும்பம் அமைவது, முன்னேற்றம், சுப காரியங்கள், நீண்ட நாள் கனவு, நீண்ட நாள் தேவைகள்னு பல தடைகள் பட்டிருந்த காரியங்கள் நிச்சயமாக வந்து கைகூடும். அது அவர்களுக்கு மனதளவில் வந்து ஒரு நிறைவும் தெளிவு, சில பல மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதனால் இந்த தமிழ் புத்தாண்டு இயல்பாகவே விருச்சக ராசியில் உள்ள அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு உன்னதமான யோகம் உண்டு. கவலை வேண்டாம். குரு பார்வை இருக்குது. அதே மாதிரி உங்கள் நட்சத்திரநாதனும் வந்து ஆட்சி பெற்று அவருடைய பார்வையும் கடந்த காலகட்டங்களில் இருந்தாலும் கூட அது அவ்வளவு புனிதம் படலை. இப்போ குரு பார்வை கூட இணையும் போது அதனுடைய தன்மை உங்களுக்கு நல்ல வளர்ச்சி தரும், நல்ல முன்னேற்றத்தை தரும். உங்களுடைய முயற்சிகளில் இனி கூடுதல் உத்வேகம் இருக்கும். ஒரு விதத்தில் தைரியமாக இருப்பீங்க. புது விதமான முயற்சிகளில் கூடுதல் கவனம் செலுத்துறது, அதில் இன்னும் உத்வேகம் அதிகரிக்கும் போது வெற்றிகரமான ஒரு முயற்சியாக இருக்கும். இதுவரையிலும் சில விஷயங்களில் நீங்கள் முயற்சி எடுத்து அதில் சரியான முன்னேற்றம் காண முடியாமல் போயிருக்கலாம். பட் இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுடைய முயற்சியில் சரியான முன்னேற்றம் உண்டு. வளர்ச்சிக்கான வழிவகைகள் நிச்சயமாக அமையும். அதே மாதிரி இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுடைய செயலில் ஒரு தெளிவு, உங்களுக்கே அதில் ஒரு புரிதல் ஏற்படும். இதுவரையிலும் இருந்ததை விட இனி வந்து உங்களுக்கு ஒரு பெட்டர் ஃபீல் இருக்கும். நீங்கள் எதை பற்றியும் பெருசாக கவலைப்பட மாட்டீங்க, தைரியமாக இருப்பீங்க. உங்களுக்கு நடக்கக்கூடியது எல்லாமே வந்து ஒரு விதத்தில் நன்மைக்கே அப்படின்ற மாதிரியான ஒரு நிலை இருக்கிறதுனால நிச்சயமாக இந்த தமிழ் புத்தாண்டு அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு உறுதியாக சொல்லலாம் உபரீத ராஜயோகத்திற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தில் கிரகங்களின் நிலை ஒத்துழைத்தா இந்த காலகட்டம் நிச்சயம் உங்களுக்கு நல்ல ஒரு செல்வ செழிப்பு, வாழ்வியலில் இருக்கக்கூடிய மொத்த பிரச்சனையுமே தீர்வதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. சரிங்களா? உங்கள் வாழ்நாட்களில் நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கான பலன்களை இந்த காலகட்டங்களில் நிச்சயமாக வந்து பெறலாம். நீங்கள் செஞ்ச நன்மை தீமைகளுக்குரியது. அதாவது இப்போ நீங்கள் ஒருத்தவங்களுக்கு அவ்வளோ நல்லது செஞ்சீங்க, அதனுடைய பலன் எனக்கு கிடைக்கலன்னு சொல்லிட்டு மனதளவில் ஏக்கம் இருக்கா? இந்த காலகட்டம் நீங்கள் அடுத்தவங்களுக்கு செஞ்ச நன்மைகளுக்கான அந்த நற்காரியங்களுக்கான பலன் உங்களுக்கு முழுமையாக ஈடேறும், உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.